நேயர்கள் யாவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வேதாகம ஆச்சரியங்கள் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நேரத்தை நான் வரவேற்றுக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம வேதாகமத்திலிருந்து ஒரு ஆச்சரியமான பாடத்தை நாம் படிக்க போகிறோம். நம்மோடு சிறப்பு விருந்தினராக சகோதரர் மாதவன் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வாங்க, நாம் அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அன்பு சகோதரரே, இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான பாடத்தை படிக்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல இன்றைக்கு ஒரு சுவாரஸ்யமான தலைப்பை நம்ம பார்க்க போறோம்.
சரி.
யோசேப்பின் வாழ்வில் ஐந்து சொப்பனங்கள் என்ற தலைப்பின் கீழாக பார்க்க போறோம்.
ம். சரி.
வேதாகமத்தில் அநேக யோசேப்புகள் இருக்கிறாங்க.
ம்.
அதுல எந்த யோசேப்பை பற்றி நாம் பார்க்க போறோம்னு உங்களால கணிக்க முடியுதா?
யாக்கோபின் குமாரனாகிய யோசேப்பு.
ஏன் அவரை சொன்னீங்க?
ஏன்னா அவர் தான் நிறைய சொப்பனங்கள் கண்டாரு.
ஆ,
அவர்கள் சகோதரர்கள் எல்லாம் சேர்ந்து சொப்பனக்காரன் அப்படின்லாம் சொன்னாங்க.
நீங்க கரெக்டா சொன்னீங்க.
ம்.
அவருடைய வாழ்க்கையிலும் பல சொப்பனங்கள் அவர் கண்டாரு.
சரி.
அவருக்கு பட்ட பேரை வச்சாங்க சொப்பனக்காரன்னு.
ஆமா.
ஆனா நாம இன்னைக்கு அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சொப்பனத்தை பத்தி பேசல.
சரி. சரி.
இயேசுவின் தகப்பனாகிய யோசேப்பின் வாழ்வில் உள்ள ஐந்து சொப்பனங்களை பற்றி பார்க்க போறோம்.
சரி.
ஆஹ் பார்க்கலாமா?
பார்த்துடலாம் சகோதரரே.
ஆஹ் முதலாவது சொப்பனத்திற்குரிய வசனத்தை நான் வாசிக்கிறேன்.
ம். சரி.
பிற்பாடு அதனுடைய ஆவிக்குரிய காரியங்களை நம்ம தெரிஞ்சுக்கொள்ளலாம்.
ம்.
வாசிக்கட்டுமா?
நிச்சயமா.
மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது வாக்கியங்கள். அவள் புருஷனாகிய யோசேப்பு நீதிமானாயிருந்து அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாய் இருந்தான். அவன் இப்படி சிந்தித்துக் கொண்டிருக்கையில் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் அவனுக்கு காணப்பட்டு, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே, அவளிடத்தில் உற்பத்தியாயிருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது. இந்த வாக்கியத்தை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, யோசேப்பு தனக்கென்று நியமிக்கப்பட்டிருந்த பெண் மரியாள் கர்ப்பவதியாய் இருக்கிறாள் என்று கேள்விப்படுவதை பார்த்து திருமணம் செய்வதற்கான ஒரு ஐயப்பாடு இருந்தது. நாம் திருமணம் செய்து கொள்வதற்கு ஏற்ற நபர்தான் இந்த மரியாளா, இல்லை சற்று விலக்கி விடலாமா என்று தள்ளி விடுவதற்கான மனதுடையவராய் இருந்தாரு.
ம். ம்.
ஆனா அவருக்கு கைட் பண்றதுக்கு, வழி நடத்துறதுக்கு ஆண்டவர் ஒரு சொப்பனம் கொடுத்து அதுல இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கிறாரு.
சரி.
என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கிறாருன்னா, அவளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே என்று சொல்வதை பார்க்க முடியுது.
ம். சரி.
இதுல இருந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, சம்டைம்ஸ் இந்த நபரை நம்ம திருமணம் செய்யலாமா, செய்யக்கூடாதா அப்படிங்கிற வழி நடத்துதலுக்காக நம்ம ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னா, ஒரு மனிதன் நிச்சயமாக வாஞ்சித்து ஆண்டவரிடத்தில் கேட்கிறான் என்றால், ஆண்டவர் இந்த நபரை நீ தேர்ந்தெடுக்கலாம், இந்த நபரை தேர்ந்தெடுக்காத அப்படின்னு சொல்லி தெளிவான வழிநடத்துதல் ஆண்டவரால கொடுக்க முடியும்.
ம். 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 சரி.
ஏன் இந்த திருமண காரியத்தை நான் சொல்றேன் அப்படின்னா, இன்றைக்கு திருமண காரியங்களில் தவறாக இணைக்கப்படுவதினாலே இருவருக்கும் வெவ்வேறு நம்பிக்கை இருக்கிறது, வெவ்வேறு கலாச்சாரங்கள் இருக்கிறது, வெவ்வேறு வேறுபாடுகள் இருக்கும்போது மனஸ்தாபங்கள் அதிகமாக வருவதையும் அதை கையாள தெரியாமல் பிரிவினை வருவதையும் பார்க்க முடியுது.
ம். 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 சரி.
அதனால ஒரு சரியான நபரை ஆண்டவர் காண்பிப்பதற்கும் வழிநடத்துவதற்கும் ஒரு வாலிபன் ஒப்பு கொடுக்க வேண்டும், ஒரு வாலிப பெண் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்பதை இந்த சொப்பனம் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடமா இருக்குதுங்கிறத நான் பதிவு பண்றேன்.
ம். சரி. ம். சரி.
இரண்டாவது சொப்பனத்துக்குள்ளாக நம்ம கடந்து போலாம்.
ம்.
வாசிக்கட்டுமா?
வாசிச்சிருங்க.
மத்தேயு இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வாக்கியம். பின்பு அவர்கள் ஏரோதினிடத்திற்கு திரும்பி போக வேண்டாம் என்று சொப்பனத்தில் தேவனால் எச்சரிக்கப்பட்டு வேறு வழியாய் தங்கள் தேசத்திற்கு திரும்பி போனார்கள். இந்த வாக்கியத்தை நம்ம பார்க்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சாஸ்திரிகள் தேடி வருவதை பார்க்க முடியுது. ஆஹ் வர வழியில் யூதருக்கு ராஜாவாய் பிறந்தவர் எங்கே என்று எருசலேமில் உள்ள ஏரோதுவை சந்திப்பதை பார்க்க முடிகிறது. ஆஹ் இங்க யாரும் அப்படி ராஜாவா பிறக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க ராஜாவை பார்த்தீங்கன்னா என்கிட்ட சொல்லி அனுப்புங்க, நானும் வந்து பணிந்து கொள்றேங்கிற அளவுக்கு ஏரோதுவின் மனது இருந்ததை பார்க்க முடிஞ்சுச்சு.
ம். சரி.
ஆனா உள்ளுக்குள்ள அவர் ஒரு ஓநாயை போன்றுதான் இருந்தார் என்பதை நாம் நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும்.
சரி.
ஆஹ் இப்படியாக அந்த சாஸ்திரிகள் மறுபடியுமாக வெளியே வந்த பிற்பாடு அங்கே இருந்து நட்சத்திரத்தின் வழிநடத்தலினால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்த இடத்துக்கு என்ன பண்ணிட்டாங்க, வந்துட்டாங்க.
ம்.
கொண்டு வந்த பரிசுகள் எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. இப்ப திரும்பி போகும்போது இந்த ஏரோது யூதருக்கு ராஜாவாய் பிறந்தவர் எங்கே என்று என்னிடத்தில் சொல்லிவிட்டு போங்கள் என்று சொன்னாரே, அவரை பார்த்து சொல்லிட்டு போலாமா அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க.
ம். சரி.
அப்போ அவர்களுக்கு சொப்பனத்தில் இவ்விதமாக ஏரோதுவை சந்திக்க போக வேண்டாம், வேறு வழியில் செல்லுங்கள் என்று வழி நடத்தப்படுவதை பார்க்க முடியுது.
ம். சரி.
இது யோசேப்புக்கு நேரடியாக கொடுக்கப்பட்ட ஒரு சொப்பனமானு தெரியல, ஆனா யோசேப்புடைய வாழ்வோடு சம்பந்தப்பட்ட ஒரு சொப்பனமா இருக்குது.
ம். சரி.
ஏன்னா அவங்க திரும்ப ஏரோதுட்ட போகல, வழி மாறி ஆண்டவரால் வழிநடத்தப்படுவதை பார்க்க முடியுது.
ம். சரி. ஓகே.
இப்போ மூன்றாவது சொப்பனத்துக்கு போகலாமா?
போயிடலாம்.
மத்தேயு இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வாக்கியம். அவர்கள் போன பின்பு கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் யோசேப்புக்கு காணப்பட்டு, ஏரோது பிள்ளையை கொலை செய்ய தேடுவான், ஆதலால் நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு ஓடிப்போய் நான் உனக்கு சொல்லும் வரைக்கும் அங்கேயே இரு என்றான். மூன்றாவது சொப்பனத்தை நீங்க பாத்தீங்க அப்படின்னா, ஆஹ் இந்த குழந்தையையும் இந்த தாயையும் கூட்டிட்டு நீ எகிப்துக்கு ஓடி போயிரு, ஏன்னா ஏரோது பிள்ளைய கொலை செய்ய தேடுவான்னு சொல்லிட்டு எந்த இடத்தில் இந்த நேரத்தில் தங்க வேண்டும், எந்த இடத்தில் இந்த ஊரை விட்டு கிளம்பி வேற ஊருக்கு போகணுங்கிற எல்லா விஷயமும் யோசேப்பு வழிநடத்தப்பட்டார் ஆண்டவரால் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது.
சரி. ம். ம். சரி. ம். சரி. ம். சரி.
இதுதான் மூணாவது சொப்பனம்.
ம்.
நாலாவது சொப்பனம் என்னங்கிறத பார்க்கலாமா?
பார்த்துடலாம்.
மத்தேயு இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது வாக்கியங்கள். ஏரோது இறந்த பின்பு கர்த்தருடைய தூதன் எகிப்திலே யோசேப்புக்கு சொப்பனத்தில் காணப்பட்டு, நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரவேல் தேசத்துக்கு போ, பிள்ளையின் பிராணனை வாங்க தேடினவர்கள் இறந்து போனார்கள் என்றான். இந்த சொப்பனத்தை பார்க்கும்போது முந்தைய சொப்பனத்தை கேட்டு ஏரோது பிள்ளையை கொலை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க எகிப்துக்கு தப்பி பிழைக்க ஓடி போனாங்க. இப்ப மறுபடியுமாக நீ இஸ்ரவேல் தேசத்துக்கு போ, ஏன்னா பிள்ளைய கொலை செய்ய தேடினவங்க இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லப்படுவதை பார்க்க முடியுது.
சரி.
அப்ப ஆண்டவர் சொப்பனத்தின் மூலமாக ஆஹ் ஒருவரை திருமணம் செய்யலாமா வேண்டாமா, ஆஹ் இந்த ஊரிலிருந்து அடுத்த ஊருக்கு எப்போ போகணும், திரும்ப அந்த ஊர்ல இருந்து இந்த ஊருக்கு எப்போ வரணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் தெளிவாக பதிவு செய்வதை பார்க்க முடியுது.
ம். சரி. சரி.
ஆஹ் கடைசியா கொடுக்கப்பட்டுள்ள அந்த ஐந்தாவது சொப்பனத்தையும் வாசிக்கட்டுமா?
ம். சரி, வாசிச்சிருங்க.
மத்தேயு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்று வாக்கியங்கள். யோசேப்பு எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரவேல் தேசத்துக்கு வந்தான். ஆகிலும் அர்க்கலாயு தன் தகப்பனாகிய ஏரோதின் பட்டத்துக்கு வந்து யூதேயாவில் அரசாளுகிறான் என்று கேள்விப்பட்டு அங்கே போக பயந்தான். அப்பொழுது அவன் சொப்பனத்தில் தேவனால் எச்சரிக்கப்பட்டு கலிலேயா நாட்டின் புறங்களிலே விலகி போய் நாசரேத்து என்னும் ஊரில் வந்து வாசம் பண்ணினான். நசரேயன் எண்ணப்படுவார் என்று தீர்க்கதரிசிகளால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. இந்த ஐந்தாவது சொப்பனத்தை நீங்க பாத்தீங்கன்னா, ஆண்டவர் முதல்ல இங்க இருக்காத எகிப்துக்கு போன்னு சொன்னாரு.
ம். சரி.
அதற்கு பிற்பாடு அங்கிருந்து திரும்ப இஸ்ரவேலுக்கு வான்னு சொன்னாரு.
ம்.
இஸ்ரவேல் தேசத்துக்கு வந்ததுக்கு அப்புறமும் அந்த ஏரோது மன்னனின் பட்டத்துக்கு அர்க்கலாயு என்ற மனிதன் வந்ததை பார்த்துட்டு யோசேப்பு பயந்திருப்பதை பார்க்க முடிஞ்சு.
சரி. ம்.
அதை அறிந்த ஆண்டவர் நீ கலிலேயா ஊருக்கு ஓரங்கள்ல நீ போயிரு அப்படின்னு சொல்லி வழி நடத்தி பத்திரமாக பிள்ளையையும் தாயையும் எங்க கொண்டு போய் சேர்க்கிறாங்கன்னா நாசரேத்துங்கிற ஊருக்கு சேர்க்கிறத பார்க்க முடியுது.
சரி. ம்.
ஆஹ் இதுதான் நம்ம பார்த்த ஐந்து சொப்பனங்களாக இருக்குது பிரதர்.
ரொம்ப சூப்பராக சொன்னீங்க மாதவன். இந்த ஐந்து சொப்பனங்களை பற்றியதான ஒரு ஆச்சரியமான காரியங்கள், வேதாகம வசனங்கள் எல்லாற்றையும் தெளிவாக எடுத்து சொன்னீங்க. இதிலிருந்து நமக்கு என்ன ஒரு ஆவிக்குரிய பாடம் இருக்கு?
ஆ இங்க பாருங்க, ஒவ்வொரு சொப்பனத்தையும் நாம உற்று நோக்கி பார்க்கணும்.
ம். சரி.
யோசேப்பு ஒரு பெண்ணை திருமணம் செய்யறதுக்கு திங்க் பண்றாரு. ஆனா அவருக்கு ஏற்பட்ட சொப்பனம், அந்த பெண்ணை நீ உறுதியா நம்பிக்கையோடு திருமணம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு உறுதியை ஆண்டவர் வழி நடத்துறத பார்க்க முடியுது.
ம்.
ஆனா இவர் மனசுல ஒரு இரண்டு நினைவுகளோடு இருக்கிறாரு. ஆஹ் எப்படியா தள்ளி விட்டுறலாம், ஏன்னா அவங்க திருமணத்துக்கு முன்பதாகவே கர்ப்பம் தரித்திருக்காங்கிறது அவர் மனதுக்கு நெருடலா இருக்கு. ஆனால் ஆண்டவர் யோசேப்புக்கு ஒரு ஏற்ற வாழ்க்கை துணை ஏற்படுத்துவதற்கு வழி நடத்துவதை பார்க்க முடியுது.
சரி.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விசேஷமா இந்த சாஸ்திரிகள் விஷயத்துல பாத்தீங்கன்னா ஒருத்தரை சந்திக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஏரோதிட்ட திரும்பவும் போய் பார்த்து இயேசு இங்கதான் பிறந்திருக்கிறான்னு சொல்லணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இந்த நபரை நீ சந்திக்க வேண்டாம், உன் வாழ்க்கையில நீ திரும்பி போயிருன்னு சொல்றாங்க.
ம்.
அப்ப யாரை நம்ம சந்திக்கணும், யாரை நம்ம சந்திக்க கூடாதுங்கிறத கூட ஆண்டவர் வழி நடத்துறாங்க.
ம், ம், ம்.
திரும்ப மூணாவது சொப்பனத்தை பார்த்தீங்கன்னா, நீ இங்க இருக்காத, உனக்கு ஆபத்து, நீ எகிப்துக்கு போன.
சரி.
அப்ப நாம எந்த இடத்துல இருக்கணும், எந்த இடத்துல போய் நம்முடைய வாசஸ்தலத்தை வைக்கணுங்கிற வழிநடத்துதல் கூட ஆண்டவர் செய்யறதா இருக்குது.
ம்.
உதாரணம் சொல்றேனே, ஒரு வீடு ஒண்ணு வாடகைக்கு இருக்கிறோம்.
ம்.
அந்த வீட்டு ஓனர் நம்மளை காலி பண்ண சொல்றாங்க.
சரி.
இப்போ அந்த வீட்டுல இருந்து வேற ஒரு வீட்டுக்கு நம்ம போனோம், வாடகைக்கு ஒரு வீடு பார்க்கணும்.
ம்.
இப்போ எந்த ஏரியால பாக்குறது? இதே ஏரியால பாக்குறதா, இல்ல பக்கத்துல உள்ள ஏரியால பாக்குறதா, இதே வாடகையில பாக்குறதா, இல்ல இன்னும் கொஞ்சம் கூடுதலா இருந்தாலும் சமாளிக்க முடியுமா?
ம்.
இப்போ இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் ஆண்டவர்கிட்ட கொண்டு போகும்போது ஆண்டவர் எந்த வீட்டுக்கு போகணும், எந்த ஏரியாவுக்கு போகணும், இல்ல எப்படி நம்ம தேர்ந்தெடுக்கணும், அப்படி அளவுக்கு வழி நடத்தக்கூடியவரா இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம். சரி.
நம்ம வாழ்க்கையில எதுனால ஆண்டவர் வழி நடத்தணுங்கிறத நம்ம இதுல புரிஞ்சுக்கிறோம்.
ம்.
நாலாவது சொப்பனத்தை பார்த்தீங்கன்னா திரும்ப அங்கிருந்து இங்க வந்துருன்னு சொல்றத பார்க்க முடியுது.
ம்.
கொஞ்ச நாள் எகிப்துல இருக்கிறாங்க, திரும்பவும் நீ சொந்த ஊருக்கு வந்துருன்னு சொல்றத பார்க்க முடியுது. சொந்த ஊருக்கு வந்தாலும் பயம் இருக்குது, ஆண்டவரே எப்படி அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அதுக்கும் வழி நடத்தி நீ இப்படி ஊருக்கு சுத்தி வா அப்படின்னு சொல்றதை பார்க்க முடியுது.
ம். ம்.
இப்படி ஆண்டவர் ஒவ்வொரு காரியத்தையும் இந்த இடத்துல இப்ப இருக்கணும், இந்த இடத்துல இப்ப இருக்கணும், ஆஹ் இவரை திருமணம் செய்யணும், இங்கே நீ போகணும், இங்கே நீ வரணும்.
ம்.
The best guidance யார் கொடுக்கப்பட்டுச்சுன்னா இந்த யோசேப்புக்கு கொடுக்கப்பட்டுச்சு.
ம்.
யோசேப்பு வாழ்வில் கிட்டத்தட்ட ஐந்து சொப்பனங்கள் கடந்து வந்ததாக பார்க்க முடியுது. பழைய ஏற்பாட்டுல உள்ள யோசேப்ப சொப்பனக்காரன்னு சொன்னாங்கல்ல, அவரை விட அதிகமான சொப்பனம் யாருக்கு வந்திருக்குன்னா இயேசுவின் தகப்பனாகிய யோசேப்புக்கு வந்திருக்குங்கிறத நாம புரிஞ்சுக்கணும்.
ஆமா. ம். ம்.
வேதாகமத்துல மொத்தம் சொப்பனத்தில் தரிசனம் வந்தது, வழிநடத்துதல் வந்தது இருபத்தி ஒரு முறை தான்.
ம்.
Twenty one dreams recorded in the Bible. அதுல கிட்டத்தட்ட அஞ்சு யாரு பதிவு பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா இந்த இயேசுவின் தகப்பனாகிய யோசேப்புக்கு பதிவு செய்யப்பட்டதை பார்க்க முடியுது.
இந்த யோசேப்பு. ம். சரி.
நாமும் ஆண்டவரால் ஒவ்வொரு நேரமும் வழி நடத்தப்படணுங்கிறத நான் பதிவு செய்யறேன்.
ம்.
அதே நேரத்துல ஆண்டவர் சொப்பனத்தினால் வழி நடத்துகிறார் என்று பலர் தவறாக சில விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு நான் நரகத்துக்கு சென்று வந்தேன், நான் இந்த இடத்திற்கு நான் சென்று வந்தேன், நான் அந்த இடத்திற்கு சென்று வந்தேன் என்று வேதத்துல சொல்லப்படாத விஷயங்களை சொப்பனத்துல ஆண்டவர் சொன்னதா தன்னைத்தானே ஏமாத்திக்கிறாங்க.
ம். ம். ம்.
நாம இந்த விஷயத்துல எதை மையப்படுத்துறோம் அப்படின்னா, சொப்பனங்களை காணுங்கள் என்பது நம்முடைய கருத்து கிடையாது.
ம். ம்.
ஆண்டவருடைய வழி நடத்துதலை வழிநடத்தும்படியாக ஒப்பு கொடுக்கும்படியா ஜெபிக்கும் போது எப்படினாலும் ஆண்டவர் வழி நடத்துவார்.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்முடைய சொப்பனமாக சில விஷயங்கள் வந்தாலும் வேதத்தோடு ஒப்பிடப்படக்கூடிய விஷயங்களும் வேதாகமத்தினால் வழிநடத்தப்படுவதையும் தான் நாம முன்னிலைப்படுத்த வேண்டும்.
சரி.
இல்லை என்றால் நம்முடைய இதயமே நம்மளை வஞ்சிக்கத்தக்கதாக வேதத்துக்கு முரணான விஷயங்கள் வெளிப்படுத்தப்பட்டதை ஆண்டவர் கொடுத்தாருன்னு கடைசியில சாத்தானுடைய கள்ள தீர்க்கதரிசிகளுடைய கூட்டத்துல நாம இணைந்து கொள்ளக்கூடியவர்களா இருப்போம்.
ம்.
அதனால ஆண்டவர் உங்களை எல்லா விதத்திலும் வழிநடத்த விரும்புகிறார். அவருடைய வார்த்தையின்படி சத்தியத்தின்படி வழிநடத்த விரும்புகிறார். அவருடைய சத்திய வார்த்தையின் மீதே சார்ந்திருங்கள் என்பதை நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடமாய் இருக்கிறது.
ஆமேன் சகோதரரே. இயேசு கிறிஸ்துவின் தகப்பனாகிய யோசேப்பு கண்ட அந்த ஐந்து சொப்பனங்கள், அதை பற்றியதான ஒரு ஆழமான ஆச்சரியமான கருத்துக்களை பகிர்ந்து கொடுத்தீங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் இதை இன்னும் ஆழமாக தியானித்து ஆண்டவர் என்ன அவர்களுக்கு வெளிப்படுத்துகிறார் என்பதை தீர்க்கமாக முடிவெடுப்பார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதே போன்று இன்னொரு நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக.
ஆமென் நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த வேதாகம ஆச்சரியம் உங்களுடைய வாழ்வில் பிரயோஜனமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். இதே போன்று இன்னும் அநேக வேதாகம ஆச்சரியங்கள் நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் தேவன் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இருப்பாராக. ஆமேன்.